So இந்த கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்மால் ப்ரொனன்சியேஷன் டிப் வந்து கொடுக்குறேன். நம்ம எல்லாரும் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். That is wrong pronunciation. The correct pronunciation is vegetables. So vegetables. So இந்த போர்டில் கொடுத்துருக்கிற கொஷின் பாருங்க. காய்கறிகள் வாங்குவதற்காக அங்கு சென்றோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது Englishல எப்படி சென்டென்ஸாக வரும் அப்படிங்கிற ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா we went there for vegetables. இந்த சென்டென்ஸ் ராங். ஏன் அப்படின்னா பையிங் அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து வரல. Because வாங்குவதற்காக அப்படின்னு சொல்லும்போது ஆப்வியஸ்லி பை பையிங் அந்த மாதிரி வேர்டு வந்து வரணும். ஸோ அது வந்து இதில் இல்லை. So this is a wrong sentence formation. Second one, we went there for buying vegetables. இது வந்து கரெக்ட். Because buying வருது, ஸோ வாங்குவதற்காக அங்கே சென்றோம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கு. இப்போ தேர்ட் சென்டென்ஸ் பாருங்க. We went there to buying vegetables. So இது வந்து ராங். ஏன்னா டூ வரும்போது ஐஎன்ஜி ஃபார்ம் வராது, ஃபார் வரும்போது வரும். சம்டைம்ஸ் வந்துட்டு அந்த டூ வரும்போது ஐஎன்ஜி ஃபார்ம் வரும். பட் ஆனால் இந்த சென்டென்ஸில் வெண்ட் அப்படிங்கிற ஒரு பாஸ்ட் டென்ஸ் வந்துட்டு வந்திருக்கனால ஐஎன்ஜி வராது. I hope இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ஈஸியாக சிம்பிளாக English லேர்ன் பண்ணணும்னா ஜாயின் LipE.